பாலஸ்தீன தேசப்பற்றை மதம் கடந்து நிரூபித்த கிறிஸ்தவர்கள் பெருமிதம் தருவதாக ஹமாஸ் பாராட்டு. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிரான போரில் இஸ்லாமியர்களோடு கைகோர்த்து ஒற்றுமையை வெளி உலகிற்கு கிறிஸ்தவர்கள் பறைசாற்றியிருப்பதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களை கூட ரத்து செய்து இஸ்லாமியர்களுக்கு உறுதுணையாக உள்ள பாலஸ்தீன் கிறிஸ்தவர்களின் ஒற்றுமை மற்றும் தேசப்பற்றை பாராட்டுவதாக ஹமாஸ் கூறியுள்ளது. காசாவில் குழந்தைகள் கொல்லப்பட்டு வரும் நிலையில் தங்களுக்கு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் தேவையில்லை என ஜெருசலத்தில் உள்ள கிறிஸ்தவ திருச்சபைகள் அறிவித்தன. இயேசுநாதர் பிறந்ததாக கூறப்படும் பெத்லகேமில் உள்ள சர்ச் ஆஃப் நேட்டிவிட்டி தேவாலயத்தில் கட்டிட இடிபாடுகளில் இயேசுநாதர் இருப்பது போன்ற கலை வேலைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வழக்கமாக டிசம்பர் மாதம் வண்ணமயமாக விழாக்கோலம் பூண்டிருக்கும் ஜெருசலேம், பெத்லகேம் பகுதிகள் கொண்டாட்டங்கள் இன்றி இந்த ஆண்டு வெறிச்சோடியுள்ளன. இந்த நிலையில் ஹமாஸ் வெளியிட்டுள்ள செய்தியில் கூறியுள்ளதாவது, கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களை கைவிட்டு தங்களது சகோதரர்களுடன் துக்கத்தை பகிர்ந்து கொண்ட பாலஸ்தீன கிறிஸ்தவர்கள் சமுதாயத்தை பாராட்டுகிறோம். வண்ண விளக்குகள் மூலம் ஒலி அலங்காரம் செய்வதை ரத்து செய்தாலும் அதன் மூலம் இஸ்ரேலின் கொடூரங்களை உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டீர்கள். இதன் மூலம் ஆக்கிரமிப்பு சக்திகளுக்கு எதிரான போரில் இஸ்லாமியர்களோடு நாங்களும் இருக்கிறோம் என்ற ஒற்றுமை உறுதிப்படுத்தியுள்ளீர்கள். நம் நிலத்தை மீட்பதில் உள்ள திட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளீர்கள். நமது கலாச்சாரம் அடையாளத்தை காத்துள்ளீர்கள். கிறிஸ்தவ இஸ்லாமிய மத புனித தலங்களின் மேன்மையை அர்த்தமுள்ளதாக்கியுள்ளீர்கள் என குறிப்பிட்டுள்ளது.